உங்கள் எண்ணங்களின் வண்ணமாய் நான் உங்கள் Thoorigai. வணக்கம். சமீபத்தில் பெருகி வரும் பாலியல் கொடுமைகளும் கொலைகளும் கண்டு நம் குழந்தைகளுக்கும் நாளை இதே நிலை வந்துவிடுமோ என்ற பயத்திலும் பதட்டத்திலும் வாழும் அனைத்து பெற்றோர்களுக்கும் இந்த பதிவு. வாருங்கள், பதிவிற்கு செல்வோம். இப்போது எங்கு பார்த்தாலும் பாலியல் கொடுமை செய்திகளை கேள்விப்படும் நேரம். இதை களைய என்ன வழி என்று என் மனதின் தேடல் தொடங்கியது. இதை முதலில் பள்ளிகளிலிருந்து ஆரம்பிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நம் பெரியோர்கள் இதை எண்ணித்தான் கோ எஜுகேஷன் எனும் ஆண் பெண் சேர்ந்து படிக்கும் கல்வி முறை பள்ளி கல்லூரிகளை தொடங்கினார்கள். இதன் முக்கியத்துவம் பாலியல் சமத்துவத்தை பற்றி குழந்தைகளுக்கு கற்றுத்தர எதிர்பாலினத்தை மதிக்க கற்றுக்கொள் என்பது காரணமாக முதன்மையாக வைத்து இதை தொடங்கப்பட்டது. பாலினம் பிரிப்பது தொகை கணக்கீடு மட்டுமே என உணர வைத்தார்கள். பள்ளிகளை வைத்தே இந்த பாலியல் கொடுமை களைய வழி தேடுவோம். பாலியல் கல்வி முக்கியம் என்பதை விட தற்காப்பு கல்வி கட்டாயம் என்று சொல்லிக் கொடுங்கள். உன்னுடன் படிக்கும் பெண் உன் தோழி, நீ அவளை பாதுகாக்க வேண்டும், அவளை மதிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுங்கள். பெண் குழந்தைகளுக்கு முதல் குரல் முதல் ஆயுதம் என்று சொல்லி உரக்க பேச கற்றுக் கொடுங்கள். ஆண் பெண் என்று பள்ளி வகுப்பறையில் பிரித்து அமர்த்த தெரிந்த உங்களுக்கு அவர்களின் பாலினத்தை பிரித்து காட்டி காட்டுகிறீர்கள் என்று தோன்றவில்லையா? என்ன இவன் பள்ளிகளை பற்றுமே குறை கூறினான் என்று நினைக்காதீர்கள். ஏனென்றால் அவர்களின் கல்வி பயணத்தில் பெரும் பங்கு பதினாலு ஆண்டுகள் பள்ளியில்தான் கடக்கிறது. இங்கு கற்கும் ஒவ்வொரு ஒவ்வொன்றுமே பசுமரத்து ஆணி போல் அந்த குழந்தைகளிடம் பதியும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. அடுத்தது, பெற்றோர்களே, தினமும் உங்கள் குழந்தைகளின் இயல்பை கவனிக்க மறக்காதீர்கள். அவர்களிடம் ஏதோ ஒரு மாற்றம் இருந்தால் உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் தோழமையாக கை கொடுங்கள். அவர்கள் கூறும் விஷயங்களை கூர்ந்து கவனியுங்கள். பள்ளிகளை பற்றியோ ஆசிரியர்கள் பற்றியோ யாரை பற்றியோ குறை கூறினாலும் அதை அவர்கள் முன் உடனடியாக விசாரியுங்கள். தனக்காக தன் பெற்றோர் இருக்கிறார்கள் என்ற பெரும் நம்பிக்கையை, பெண்களுக்கு பெரும் பலம். பெண் குழந்தைகளின் கவனத்திற்கு உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். உன் பலம் உனக்கு தெரியாததற்கு நீ பெண் என்று கூறி பயம் காட்டுபவர்களிடம் இருந்து விலகி நில்லுங்கள். நான் சாதிக்க பிறந்தவள் என்ற கர்வத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். உன் நகங்கள் உனக்கு அழகு பொருள் அல்ல, உன்னை காக்கும் ஆயுதமாய் எடுத்துக்கொள். துணிந்து நில், அதுவே உன் துணையாய் நிற்கும். தவறான ஆண்களுக்கு ஒரு எச்சரிக்கை. நீ பார்க்கும் ஒவ்வொரு பெண்ணும் உன்னை ஈன்ற தாய் என்ற எண்ணிப்பார். கண்களில் தவறை விதைக்காதே. உன் பலம் பாதுகாக்க மட்டுமே, பெண்மையை இழிவுபடுத்த அல்ல. இதை உன் தாயே மன்னிக்க மாட்டாள் என்பதை ஒரு கணம் நினைவில் கொள். புரிந்து தெளிந்து திருந்தி உன் வாழ்க்கை பயணம் நல்வழியில் செலுத்து. இவை போதும், நம் நாட்டில் பாலியல் கொடுமைகள் குறையும். மீறி நடக்கும் அயோக்கியர்களுக்கு சட்டத்தால் தண்டிக்கப்படுவதை உறுதி செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thoorigai.